Welcome to Uma's samayal. நான் இன்றைக்கி பத்திய ரசம், அதாவது கண்டதிப்பிலி ரசம் பண்ண போகிறேன். அது ஜீரணத்துக்கு, சளிக்கு, இருமல், வயிறு உடம்பு வலி அதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதுக்கு தேவையானது ஒரு எலுமிச்சை, பெரிய எலுமிச்சங்க அளவு புளி ஊற வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு ஒரு ஒரு டீஸ்பூன், தனியா ஒரு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், அப்புறம் பெருங்காயம் மூணு, கண்டத்திப்பிலி, அரிசி திப்பிலி ஒரு மூணு. இது அரிசி திப்பிலி. இது சளி கபம் அதுக்கெல்லாம் நல்லது. கண்டத்திப்பிலி உடம்பு வலி அதுக்கெல்லாம் நல்லது. இதுக்கு தக்க இந்த ரசத்துக்கு தக்காளி பழம் வேண்டாம், கருவேப்பிலை, அப்புறம் கடைசியாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதை வறுக்க கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கிறேன், ஒரு அரை டீஸ்பூன். பெருங்காய கட்டி போடுறேன். துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூன், தனியா அதாவது மல்லி அது ஒரு டீஸ்பூன். இது வறுபடட்டும். வர வர மிளகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். இந்த மூணு க கண்டத்திப்பிலி மூணு குச்சி, அரிசி திப்பிலி மூணு, கருவேப்பிலை கொஞ்சம். இது ஆஃப் பண்ணிடலாம். இதுலேயே நல்லா செவந்துடும் துவரம் பருப்புலாம். ஆறுனதும் மிக்சியில் பொடி பண்ணிட்டு வரலாம். அதுக்குள்ளேயே புளியை கரைச்சி கொதிக்க வச்சுக்கலாம், பச்சை வாசனை போக. புளியை கரைச்சி வச்சுருக்கேன், வடிகட்டி அதை ஊற்றிக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். மஞ்சள் பொடியும் போட்டுறேன். போட்டு பச்சை வாசனை போக கொதிக்க வைக்கலாம். இந்த நான் வைக்கிற ரசம் ஒரு நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நாலு டம்ளர் வரும். அந்த அளவுக்கு நான் இப்போ வைக்கிறேன். பத்து நிமிஷமாக புளி தண்ணி கொதிக்கிறது. இப்போ வறுத்ததெல்லாம் அரைச்சின்னு வந்துடுறேன் மிக்சியில். இந்த நைஸுக்கு அரைச்சிருக்கேன். இந்தமாரி இருந்தால் போதும். ரொம்ப வெண்ணையாக இருந்தால் ரசம் கலங்கலாகிடும். கொஞ்சம் குறகுறப்பு இருந்தால் தான் தெளிவு கிடைக்கும். இப்போ ரசம் பச்சை வாசனை போயிட்டு ரசத்தில் போட்டுடுறேன். இந்த பவுடர் பண்ணது எல்லாத்தையும் போட்டுடலாம். ரசம் கொதிக்கிறது பாருங்க. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். சிம்மில் வச்சேன், ரொம்ப கொதிக்கக்கூடாது. இப்போ கொத்தமல்லி போட்டுடலாம். ஆஃப் பண்ணிட்டேன்.
ரசத்துக்கு தாளிக்க கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். நெய் சூடாகிடுத்து கடுகு போடுறேன். ரெண்டு காஞ்ச மிளகா வத்தல், கருவேப்பிலை. சுவையான கண்டதிப்பிலி ரசம் ரெடி. வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணி சாப்பிட்டா சளி, இருமல், உடம்பு வலி எல்லாத்துக்கும் நல்லது. உங்களுக்கு இன்னும் நல்லா இது காரம் பண்ணால் இந்த மிளகாயை கூட நீங்கள் அப்படியே அரைக்கும் போது கூட அரைச்சிக்கலாம். ரெண்டு மிளகாத்தூள் தாளிச்சோம்னா இதுக்கு பூண்டு, தக்காளி எதுவுமே கிடையாது இந்த ரசத்துக்கு.